அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த திருமண பொருத்த விஷயத்துல வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு குளறுபடி நடந்துகிட்டு இருக்குது. இதை சரி பண்ணணும் முதல்ல. ஏன்னா ஆளாளுக்கு புஸ்தகங்களை பார்த்து பல இடங்கள்ல கஸ்டமரே ஜாதகரே வந்து பார்த்துட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் ஒரு இந்த ஒரு பதிவு, ஒரு முக்கியமான பதிவு. இதை எந்த அளவு நீங்க பயன்படுத்துறீங்கன்னு பாருங்க. பொதுவாகவே இது பெண் ஜாதகம், இது ஆண் ஜாதகம். இப்ப பெண் ஜாதகத்துல வந்து சுக்கிரன் மேஷத்துல இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த சுக்கிரன் ஆண் ஜாதகத்துல வந்து மேஷத்துல, கடகத்துல, சிம்மத்துல, துலாம், தனுசு, மகரம் இந்த இடங்கள்ல பூரா இருந்தாலே கண்டிப்பா அதை வந்து சேர்த்துடலாம். ஆறு ஸ்தானங்களை வந்து, அதாவது பெண் சுக்கிரனுக்கு ஆண் சுக்கிரன் கேந்திர திரிகோணம் ஏற வேண்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பெண்ணுடைய செவ்வாய், அதே மாதிரி பெண்ணோட செவ்வாய் இப்ப தனுசுல இருக்காப்ல, ஆணுக்கு செவ்வாய் வந்து என்ன தனுசு, மீனம், மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி. இதுவும் இதற்கு வந்து அது கேந்திர திரிகோணங்களை இருக்கலாம். இப்படி ரெண்டு இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து அது அறுபது பர்சன்ட் பாஸ். அந்த ஜாதகம் வந்து அறுபது பர்சன்ட் பாஸ். பயப்படவே வேண்டாம், தாராளமா சேர்த்துடலாம். அதே மாதிரி இப்ப பெண்ணோட லக்னத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி சனி. இந்த சனி ஆண் ஜாதகத்துல வந்து மகரத்துல இருந்தாலும் சரி, கும்பத்துல இருந்தாலும் சரி, இங்க ஆட்சி பலம். துலாத்துல வந்து இந்த சனி இருந்துச்சுன்னா அது வந்து உச்ச பலம். ரிஷபம், கன்னி, ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இதெல்லாம் நட்பு வீடு. பலமா இருந்துட்டா வச்சுக்கோங்களேன். அப்படி பலமா இருந்துட்டால் பெண்ணுடைய பாக்கியம் உன்னதமாக இருக்கும். அதே மாதிரி பையனுக்கு பத்தாம் அதிபதி இந்த கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு பத்தாம் அதிபதி வந்து செவ்வாய், மன்னிக்கணும், செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து பெண்ணுடைய ஜாதகத்துல பலமா இருக்கணும். இங்க பாருங்க, லக்னத்துக்கு ஏழு செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாப்புல, ஏழுல செவ்வாய் நம்ம எல்லாம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னே பிடிச்சிட்டு போயிட்டு இருப்போம். இங்க வந்து செவ்வாய் நட்பு வீடு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கிரனுக்கு இங்க செவ்வாய் திருகோணத்தை வந்துட்டான், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்க சேர்த்துடலாம். இந்த நாலு பாயிண்ட் ஃபர்ஸ்ட், அதாவது பெண்ணுடைய சுக்கிரன் ஆணுடைய சுக்கிரனுக்கு கேந்திர திரிகோணம் ஏற வேண்டும், பெண்ணுடைய செவ்வாய் ஆணுடைய செவ்வாய்க்கு கேந்திர திரிகோணம் ஏற வேண்டும், பெண்ணுடைய பாக்கியாதிபதி ஆணின் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும், ஆணின் கர்மஸ்தானாதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும்.
இந்த நீங்க நாலு பாயிண்ட் வச்சிருந்தாலே நீங்க ரஜ்ஜு பொருத்தம் பார்க்க வேண்டாம், தின பொருத்தம் பார்க்க வேண்டாம், நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கு, ரெண்டு பேருக்கும் சேர்க்க கூடாதுன்னு. இப்ப வந்து மகரத்துக்கு மிதுனம் சஷ்டாஷ்டகம், இது வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம், தாராளமா சேர்க்கலாம். இன்னொன்னு ஆறு அப்படிங்கிறது என்னன்னு உபஜயஸ்தானமா தான் நம்ம கொண்டு போன தவிர ஆறுன்னா உடனே மறைவுன்னு நம்ம எடுத்துட்டு போக கூடாது. நம்ம மேக்சிமம் எல்லாமே பெண் ஜாதகத்தை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கிறோம். இந்த வகையில நீங்க பார்த்தாலே அந்த ஜாதகம் வந்து அற்புதமான ஒரு நற்பலங்களை கொடுக்கும். நான் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாதவங்க ரெண்டு ஆண் பெண் இருவருக்குமே ராகுன சதயத்துல பிறந்திருக்காங்க. எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க. கொள்ளு பேரனெல்லாம் பார்த்துட்டு தான் இறந்தாங்க. அதுல அந்த பெண் உயிரோட இருக்காங்க, ஆண் தான் இறந்திருக்காரு. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டு பேருக்கு, அதே மாதிரி பரணி நட்சத்திரம் ரெண்டு தம்பதிகள், ஒரு தம்பதிகளுக்கு ஒரு தம்பதிக்கு மிருகசீட நட்சத்திரம். இது இந்த மாதிரி இங்க இங்க திண்டுக்கல்ல நான் கண்கூடானா வந்து பல இருபது வருஷமா அவங்கள நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்காங்கன்னா ரஜ்ஜு பொறுத்த ஒரு விஷயமே இல்லை. ரஜ்ஜு பொறுத்தனா ஆகாதுன்னு பொதுவா போட்டிருக்கான். அந்த பொதுவா போட்டது என்ன, இறந்துருவாங்கன்னு கண்ட ரச்சுனா இறந்துருவான்னே கனெக்ட் பண்ணிட்டு போறாங்க. இறக்கிறதுக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கெல்லாம் வேற விதிகள் இருக்கு, இறக்கிறதுக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்குலாம் வேற விதிகள் இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா ஆஹ் ஒருத்தரோட எந்த ஜாதகமா இருக்கட்டும், ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, ஏழாம் அதிபதியை விட பதினோராம் அதிபதி பலு பலுத்திருந்தான்னா அவங்க ரெண்டாவது திருமணம் கண்டடக்க சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது ஆண் ஜாதகம் மட்டும் பெண் ஜாதகம், ஏழாம் அதிபதியை விட பதினோராம் அதிபதி வலுத்திருந்தான்னா இரண்டு திருமணங்கள் நடப்பதற்கு அவங்களுக்கு சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. அதுக்கு இந்த பொருத்தத்தை அதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணவே வேண்டாம். இப்ப என்ன ரஜ்ஜு பொருத்தம் என்ன, ஆஹ் புதன் கேது வந்து பாதரஜ்ஜு. அந்த புதன் கேது பாதரஜ்ஜு அப்படின்னா அவங்களை இணைச்சிட்டா சரி, வழிநடையில பார்த்து எச்சரிக்கையா போங்க. ஏன்னா காலில் அடிபடுறதுக்கு விபத்து நடக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது, அவ்வளவுதான் பிரச்சனை. அதே மாதிரி நம்ம சனிக்கும் சுக்கிரனுக்கும் வந்து தொடை ரஜ்ஜு. தொடை ரஜ்ஜு அப்படின்னு சொன்னா நான் எடை இடுப்பு பகுதி நடைப்பகுதி ஏதாவது பிரச்சனை வர சந்தர்ப்பங்கள் இருக்கு, அதை கவனிச்சுட்டு இருந்துக்காங்க. அதுக்கப்புறம் வயிறு ரஜ்ஜு அப்படின்னா சூரியன் குரு. இப்ப நீங்க தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடுறால் அது நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாலும் சரி வயிற்று கோளாறு கண்டிப்பாக வரும். அதுல வந்து திருமணம் பண்ணினாலதான் அந்த வயிறு ரஜ்ஜு வந்துருச்சு, அதனால எனக்கு பிரச்சனை எல்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு பஞ்சாங்கங்கள்ல பல விஷயங்கள் போட்டிருக்கான். அதுல எது சரி எது சரியில்லைங்கிறத நாம அனுபவபூர்வமா உணர்ந்து தான் ஒருத்தனை பார்க்கணுமே தவிர இப்போ சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்காக பல நல்ல திருமணங்கள் நடக்காம போகுது. கஷ்டமா இருக்கு, மனது கஷ்டமா இருக்கு. அப்புறம் வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்காம போயிட்டோம், தெரிஞ்சுக்காம போயிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க, எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே தெரியல.
அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நீங்க புலம்பிட்டு இருக்கிறாங்க. நல்ல நல்ல சம்பந்தங்கள்லாம் விட்டு போச்சு. ஆக திருமண பொருத்தத்தை நீங்க பார்க்க வேண்டியது, திரும்ப ஒரு தடவை சொல்றேன், பெண்ணுடைய சுக்கிரனுக்கு ஆணின் சுக்கிரன் கேந்திர திரிகோணம் ஏறினாலும், பெண்ணுடைய செவ்வாய்க்கு ஆந்திர ஆண்களுடைய செவ்வாய் கேந்திர திரிகோணம் ஏறினாலும், இது ரெண்டு பேரும் பார்த்தா அப்படித்தான் வரும். இங்க இங்க கேந்திரம் இருந்தா அவங்களுக்கும் கேந்திரமா தான் வரும், இங்க திருகோணம் வந்தா அங்கே திருகோணமா தான் வரும், அதுல மாறவே மாறாது. அது போக பெண்ணின் லக்னத்திற்கு பாக்கியாதிபதி ஆணின் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும். ஆணின் ஜாதகத்தின் கர்மஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும். இந்த பொருத்தங்களை மத்தனை வச்சுக்கிட்டு நீங்க திருமண பொருத்தத்தை பார்த்தாலே போறோம். எந்த வேற இதை பத்தி கவலையே பட வேண்டாம். எத்தனை ஏக நட்சத்திரம் நிறைய நாங்க எங்க வாழ்க்கையில பார்த்தாச்சு. ஒரே நட்சத்திரங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, பிடிச்சாங்க, அது எத்தனை பேர் காதல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க நட்சத்திர பொருத்தமே இருக்காது, அவங்க எல்லாம் வாழலையா, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த தன்மைகளை மாத்திரம் நீங்க பார்த்துக்கிட்டு திருமண பொருத்தத்தை சொன்னீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல சம்பந்தங்களை சேர்த்து வைத்த புண்ணியம் ஜோதிடர்களுக்கும் கிடைக்கும். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அதை விட்டு விட்டு பொருளாதார ரீதியாக பார்த்தாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. ஸ்டேட்டஸ் பார்த்தாங்க, மேனரிசம் பார்க்கறாங்க, தகுதியை பார்க்கறாங்கன்னா அது நம்ம பொறுத்த நம்மளுடைய வேலை கிடையாது. ஆனா நம்ம சொல்லலாம், ஐயா உங்க பையனுக்கு வந்து ஆயுள் தோஷம் இருக்கு, இந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் அதிகமாக இருக்கிறது, அப்ப இந்த பொண்ணுக்கு நீங்க எதுவுமே எதிர்பார்க்காம வரதட்சணை கூட எதிர்பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க பையனோட ஆயுள்